ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரேட்டும் ரொம்பவே கம்மியான பிரைஸ்ல நல்ல தண்ணி வசதியோட எழுபத்தஞ்சு சென்ட் லேண்டில் எண்பத்தஞ்சு தென்னை மரத்தோட சேர்ந்து ஒரு போர்வெல் இபி ஃப்ரீ சர்வீஸோட சேர்ந்து வந்துருதுங்க. ரேட்டு ரொம்பவே கம்மியான பிரைஸ் தாங்க சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட்ல லேண்ட் வீடியோஸ் பார்க்கணும்னா ஆர்எஸ் லேண்டை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லேண்ட் டோட்டலா எழுபத்தஞ்சு சென்ட் இருக்குங்க. உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க. எல்லாமே சின்ன வயசு தென்னை மரமா இருக்கு. நம்ம லேண்டை சுத்தி பென்சிங் போட்டிருக்காங்க. ரேட்டும் ரொம்பவே கம்மியான பிரைஸ் தாங்க. எக்ஸாக்டா நம்ம திண்டுக்கல் டு வத்தலகுண்டு அருகில் தான் இந்த லேண்ட் வந்து இருக்கு. தார் ரோட்ல இருந்து ஐநூறு மீட்டர் உள்ள வரணுங்க. மண்வழி பாதை நாற்பது அடி தெளிவா இருக்கு. இந்த லேண்டோடைய பிரைஸ் வந்து டோட்டலா எழுபத்தஞ்சு சென்ட் இருக்குங்க. ஒரு சென்ட்டோடைய பிரைஸ் நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க சொல்றாங்க. இந்த ரேட்டுக்கு இவ்வளோ சூப்பரான லேண்டை நீங்க எங்க தேடினாலும் வாங்க முடியாதுங்க. நம்ம திண்டுக்கல் டு வத்தலகுண்டு அருகில் தான் இந்த லேண்ட் இருக்கு. இந்த லேண்டை உங்களுக்கு பிடிச்சிருச்சு, இந்த ரேட்டு உங்களுக்கு ஓகேனா ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு டைரக்டா கால் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்குறோம். நீங்கள் லீகல் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த லேண்டை வந்து வாங்கிக்கலாங்க. ஒரு பெஸ்ட்டான லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க.